மக்காரியோஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க கடவுள் இருந்தாராம். அந்த மக்காரியோஸ் என்கின்ற கிரேக்க கடவுள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய கடவுளா, சிரிச்சுக்கிட்டே இருப்பாராம், ஆனந்தமா இருப்பாராம், உற்சாகமா இருப்பாராம், நேர்மறை எண்ணத்தோடு இருப்பாராம். அதனால எல்லா கிரேக்க மக்களுக்கும் இந்த மக்காரியோஸ் அப்படிங்கிற கிரேக்க கடவுளை ரொம்ப பிடிக்குமா. ஏன் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படும் பொழுது, வேதனை இருக்கும் பொழுது தன்னுடைய மக்காரியோஸ் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய கடவுளை நினைச்சு சந்தோஷமா இருப்பாங்களா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மக்காரியோஸ் அப்படிங்கிற இந்த கடவுளுடைய பெயர் எந்த அளவுக்கு பிரபலமானுச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, கிரேக்க மக்களிடையே யார் ஒருத்தவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ, உற்சாகமா இருக்கிறாங்களோ, நேர்மறை எண்ணத்தோடு இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து ஒருவருக்கு ஒருத்தவங்க மக்காரியோஸ்ன்னு சொல்லி அழைப்பாங்களாம். அந்த அளவுக்கு இந்த கடவுளுடைய பெயர் அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றரை கலந்திருந்தது. இதனுடைய ஒரு தாக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சு சொன்னாக்க, இயேசுவினுடைய காலத்திலும் யாராவது ஒருத்தவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க, நேர்மறை எண்ணத்தோடு உற்சாகத்தோடு இருந்தாங்கன்னு சொன்னா மக்காரியோஸ்ன்னு சொல்லி அழைப்பாங்களாம். அந்த மக்காரியோஸ் அப்படிங்கிற ஒரு பெயரை கொண்டுதாங்க இன்னைக்கு ஆண்டவர் இயேசு இந்த சமவெளி பொழிவுல யார் யாரெல்லாம் மக்காரியோஸ், யார் யாரெல்லாம் மகிழ்ச்சி கூட இருக்கக்கூடிய மக்கள், யார் யாரெல்லாம் பேறு பெற்றவர்கள் என்பதை எடுத்து சொல்லுகிறார். மக்காரியோஸ் அப்படிங்கிற இந்த கிரேக்க சொல்லுக்கு ஆங்கிலத்தில் என்ன அர்த்தம் தெரியுங்களா? பிளஸட்னு அர்த்தம். தமிழ்ல சொல்லணும் சொன்னா பேறு பெற்றவர்கள் என்பது அர்த்தம். மக்காரியோஸ் அப்படின்னா பேறு பெற்றவர்கள் அப்படின்னா ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையில உள்ளார்ந்த அர்த்தம் என்ன தெரியுங்களா? கொடுத்து வச்சவங்க நீங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் நீங்க, மகிழ்ச்சியான மக்கள் நீங்க, மகராசன் மகராசி நீங்க அப்படிங்கிறது தாங்க பேறு பெற்றவர்கள் என்கின்ற இயேசுவினுடைய இந்த சொல்லின் அர்த்தம். யார் யாரெல்லாம் இயேசுனுடைய காலத்துல மக்காரியோஸ் பேறு பெற்றவர்களாக இருந்தாங்க தெரியுங்களா? புனிதத்தோடு இருந்த மக்கள் மட்டும்தான் பேறு பெற்றவர்களாக பரிசேயர்களாலும் சதுசேயர்களாலும் சட்ட வல்லுநர்களாலும் பார்க்கப்பட்டார்கள். ஆக அந்த புனிதம் என்பதுதான் யார் பேறு பெற்றவர்கள், யார் சபிக்கப்பட்டவர்கள் என்பதை அடையாளப்படுத்தியது, வேறுபடுத்தியது.
இதுதான் அந்த சமூக கட்டமைப்பாக மாறியது. ஆக பரிசேயர்கள், சதுசேயர்கள், சட்டம் தெரிந்த மறைநூல் அறிஞர்கள் எல்லோரும் தாங்கள் எல்லோரும் புனிதர்கள் என்று தங்களையே உயர்த்தி கொண்டு சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்களை பார்த்து சபிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் மட்டும்தான் பேறு பெற்றவர்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூக சிந்தனை கொண்ட ஒரு சூழலில்தான், இடத்தில்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்று இறையாட்சி சமூகத்தை முன்வைக்கின்றார். அது என்ன மாற்று இறையாட்சி சமூகம்? அதனுடைய விழுமியங்கள் லூக்கா 5வது அதிகாரத்தில் பேதுருவை தன் பணிக்கென்று அழைக்கிறார். 6வது அதிகாரத்தில் 12 திருத்தூதர்களை அழைத்து இவர் உருவாக்குகின்ற இந்த இறையாட்சி சமூகம் என்பது எதை அடிப்படையாக கொண்டது? இந்த உலகத்தில் வேண்டுமானால் பரிசேயர்களும் சதுசேயர்களும் சட்ட வல்லுநர்களும் குருக்களும் மேன்மையானவர்கள், புனிதமானவர்கள் என்று சொல்லி தங்களையே உயர்த்தி கொள்ளலாம். ஆனால் இந்த இறையாட்சி சமூகத்தில் நான் கட்டி எழுப்பக்கூடிய இந்த இறையாட்சி விழுமிய இந்த புதிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உண்மையில் யார் பேறு பெற்றவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் தெரியுமா? ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். இப்பொழுது பசியால் வாடுகிற நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். உண்மைக்காக நீதிக்காக போராடுபவர்களாக நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி, என்னுடைய பெயரால் துன்பப்படுகிற நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். பேறு பெற்றோர் என்று சொன்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள், மன நிறைவோடு இருக்கக்கூடியவர்கள். இதே விஷயத்தை மத்தேயு நற்செய்தியாளர் 5வது அதிகாரத்துல யார் பேறு பெற்றோர் என்று சொல்லும் பொழுது அவர் ஆன்மீகத்தை மையப்படுத்தி பேசுவார். என்ன சொல்லுவாரு? ஏழையோரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர்னு சொல்லுவார். புவர் இன் ஸ்பிரிட் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஆனா லூக்கா நற்செய்தி என்ன சொல்றாரு? ஆன்மீகத்தை விட்டுட்டு மனிதத்தை முன்வைக்கிறார், வாழ்க்கை யதார்த்தத்தை முன்வைக்கிறார். என்ன சொல்லுகிறார்? ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர், ஏழையின் உள்ளத்தோர் அல்ல. Poor not only in spirit, also in economy. இன்னைக்கு நீங்க வாழ்ற இந்த உலக வாழ்க்கையில இப்பொழுது கஷ்டப்படுகிற நீங்கள் பேறு பெற்றோர், ஏழைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் பேறு பெற்றோர், என் பெயரின் பொருட்டு துன்பப்படுகிற நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி இறையாட்சி ஆசீர் என்பது இன்று நாம் வாழுகின்ற வாழ்க்கையிலே தொடங்கி இந்த வாழ்க்கையிலே அதற்கான ஆசீரை பெற்றுத் தருகிறது என்பதை லூக்கா முன்மொழிகிறார். அதைத்தான் இந்த நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு புதிய சித்தாந்தத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு ஆண்டவருடைய விஷயத்துல, ஆண்டவருடைய வாழ்க்கையில, ஆண்டவருடைய இந்த இறையாட்சியில நீங்களும் நானும் மக்காரியோஸ் பேறு பெற்ற பிள்ளைகளாக, எப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இன்று நாம் வாழுகின்ற வாழ்க்கையில ஆண்டவருடைய ஆசீரை பெறும் பொழுது அதற்கான உண்மையான ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளைகளாக மாற முடியும்.